என்னம்மா அரைச்சிட்ருக்கீங்க?
நான் வந்து மைசூர் போண்டாக்கு அரைச்சிட்ருக்கேம்மா.
ஆ
இது காமிக்கிறேன். கப்பில் ஒரு கப் தலை தட்டி உளுந்தும், இதில் ஒரு கால் கப்பு
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் பண்ணி சொல்லுங்கள். ஆ
பச்சரிசியும் ஊற வச்சுருக்கேன். ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டிட்டும் பாதியை போட்டிருக்கேன் அரைக்க.
ஓகே
இதை மீதியை அரைப்பேன். நல்லா நைஸாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிட்டு
ஓகே. ஆ அரைச்சிட்டு வாங்க, அடுத்த ஸ்டெப்பை அப்புறம் பார்த்துக்குவோம்.
பார்க்கலாம். ஓகே.
டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா,
நல்லா அரைக்கணுமா?
நைஸாக அரைக்கணும்.
ஓகே.
அரைச்சிட்டு இந்த உப்பு போடுறேன்.
ம்.
நமக்கு தேவையான அளவு, ரொம்ப கம்மியாக தானே பண்ணுறோம், அதனால் உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஆமாம். ஆ
பெருங்காயம் அரைக்கும் போதே நம்ம போட்டுக்கலாம்.
ஆ
நான் போடலை, அதனால்
இது பண்ணுறீங்க. அது ஒரு எவ்வளோ ஸ்பூன்மா?
அது ரொம்ப கம்மியாக தான்மா.
கம்மியாக போட்டுக்கலாம்.
ஆமாம், ஒரு 2 பிஞ்சு.
ஓகே.
அப்புறம் பாரு, இது கருவேப்பிலை பிச்சு போட்டிருக்கேன். இஞ்சி, கொத்தமல்லி.
இஞ்சி கொத்தமல்லி
நிறைய பேர் போட மாட்டாங்க, ஆனால் நான் போடுறேன்.
போடுறது ஏன்னா நம்ம எல்லோரும் போடுற தேங்காய் போடல, அதனால்
ஆமாம், தேங்காய் போடலாங்க. பல்லு பல்லாக வெட்டியும் போடலாம், துருவியும் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம், குட்டி குட்டியாக கட் பண்ணி.
போட்டுக்கலாம்.
அப்புறம் நல்லா அடிச்சுக்கணும்.
இப்படி நல்லா இதை கலக்கணும்.
ஆமாம், கலக்கணும்.
ஓகே, நல்லா கலக்கங்க.
ஆமாம்
இப்போ அது கூட மிளகு சீரகம் மிக்ஸ் பண்ண இல்லையாம்மா?
ஆமாம், மிளகை வந்து தட்டி போட்டிருக்கேன் 1 2, ஏன்னா அப்படியே இருந்தால் எடுத்து போட்டுருவாங்க.
ஓகே, மிளகு. ஆ
நம்ம இப்படி பண்ணிக்கலாம். முந்திரி போடுறேன், குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நறுக்கி.
ஆ ஓகே.
நம்ம தேங்காயும் பல்லு பல்லாக நறுக்கி போட்டுக்கலாம்.
ஆ இப்போ முந்திரி.
நான் முந்திரி மட்டும்தான் போட்டிருக்கேன்.
இப்போ இதை நல்லா
கலக்கிடணும் நல்லா. உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆ சரி, இதை நல்லா கலக்கிடுறீங்க.
ஆமாம்மா.
ஓகே, கலக்கங்க. என்னம்மா அதுக்குள்ளே சுட்டுட்டீங்களா?
இல்லைம்மா, கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீ அதுக்குள்ளே போவியா?
போட்டிருக்கீங்க. ஆமாம்,
அதனால்.
இப்போ தான் மறுபடியும் போட போகிறீங்க அடுத்த இது இல்லையாம்மா?
ஆமாம்மா, அடுத்த உரி போடுறேன்.
ஓகே.
குட்டியாக குட்டி குட்டியாக பிச்சு போட வேண்டியதுதான், பெருசாக இருந்தது.
ஓ ஓகே ஓகே. அப்படியே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக
ஆமாம்மா.
அப்படியே குட்டி குட்டியாக போடுறது தான்.
ஆ ஆமாம்.
இதை போண்டா அப்படியே வெறுமனமும் சாப்பிட்டுக்கலாம் இல்லையாம்மா? இல்லை இல்லை சாம்பார் தொட்டுக்குவோம்.
சட்னி தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சாம்பார் நான் இன்றைக்கி சாம்பார் தான்.
ஓகே.
தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், இல்லை கார சட்னி.
இல்லைன்னா ஓகே.
நாம் சாம்பார். ஓகே,
ஓகேம்மா.
இன்னும் கூட கொஞ்சம் வேகட்டும்.
வேகணுமாம்மா இன்னும்? இல்லை இதாயிருச்சா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம்
இல்லை கலர் கோல்டனாக வந்துருச்சேங்கிறதுக்கு கேட்டேன், இருந்தாலும் விடணும்.
இல்லை ஆயிரட்டு. ஆமாம்
ஓகேம்மா. ஏற்கனவே கொஞ்சம் எடுத்துட்டீங்க, இப்போ இது ஓகே.
ஆமாம்
நல்லா வெந்துருச்சு இல்லைம்மா?
ஆமாம்மா.
இந்த மாதிரி எல்லாம் எடுத்துருவேன் இப்போ.
ஓ!
சரியா?
இதில் வேணும்னா நீங்கள் தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்மா.
துருவி போடக்கூடாது இல்லையா?
ஆ, துருவியும் போட்டுக்கலாம். இருந்தாலும் பல்லு பல்லாக போட்டால் வாயில் கடிக்கும்போது நல்லா இருக்கும் பார்ப்பேன்.
இருக்கும். நாங்கள் அதுவும் போட்டு முந்திரி போட்டுக்கலாம். நாங்கள் வெறும் முந்திரி மட்டும் போட்டிருக்கோம்.
ஆமாம்மா.
நீங்கள் உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆமாம்.
ஓகே, சூப்பராக இருக்குமா?
ஓகே, நல்லா கிரிப்ஸியாக இருக்கும்.
கிறிஸ்பியாக இருக்கும்.
கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு.
ஆமாம், மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பர். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆ ம்
வைங்க. ஸோ ஈவினிங் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு இல்லைம்மா?
ஆமாம்மா.
இந்த மைசூர் போண்டாவை நம்ம சாம்பாரோட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் என்ன நம்ம வீட்டுக்கு evening tiffin special Mysore bonda, தொட்டுக்க சாம்பார்,
ஆமாம். டீ எனக்கு.
டீ, அப்புறம் ஸ்வீட் லட்டு.
ஸ்வீட்டு லட்டு.
அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஈவினிங் டிஃபன். இந்த மைசூர்
மைசூர் போண்டா எப்படி பண்ணுறதுன்னு நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில்.
பாருங்கள், பார்த்து செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கம் பண்ணுங்கள்,
பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
பாய்.